இன்று மூன்றாவது தலைமுறையாக இளைஞரின் எழுச்சி நாயகனாக வருங்கால தமிழகத்தை உருவாக்கப் போகிற ஆற்றல் மிக்க சக்தியாக விஜய் வருகிறார். நான் பல இடத்திலே கேட்டேன். நான் இயக்கத்திலே இணைந்ததற்கு பிறகு அப்போது கேட்கின்ற போது ஒவ்வொருவரும் சொன்னார்கள், உங்கள் குழந்தை என்ன சொல்லுகிறது என்று நான் கேட்டேன் பத்திரிகையாளரை பார்த்து. அவர் சிரித்துக் கொண்டே, நம்முடைய வெற்றி நாயகன், இளைஞரின் எழுச்சி நாயகன், அவருக்குத்தான் நாங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று எங்கள் குழந்தைகள் எங்களை வற்புறுத்துகிறார் என்று சொன்னார். இந்த தமிழகத்தில் நம்மை எதிர்க்கின்றவர்கள், எதிர்க்கின்ற சக்தி எதுவாக இருந்தாலும் அதை வீழ்த்துகிற சக்தி நம் கையிலே இருக்கிறது என்ற வரலாற்றை நீங்கள் படைத்திட வேண்டும். நான் சொல்வதற்கு காரணம், உங்களை போன்ற ஆற்றல் மிக்க சக்திகள், உங்களை போன்ற இளைஞர்கள் எழுச்சி உணர்வோடு இங்கே இந்த இயக்கத்திற்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். பல நாட்கள் இதற்காக தியாகம் செய்திருக்கிறீர்கள். தியாக வெள்ளியை தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு எங்களை போன்ற உறுதுணையாக நின்று உங்களுடைய 50 ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் உங்களை போன்ற இளைஞர்களுக்கெல்லாம் எதிர்காலத்தை உருவாக்குவதற்கு, உங்களை போன்ற இளைஞர்களெல்லாம் சமுதாயத்தில் ஒரு அந்தத்தை உருவாக்குவதற்கு எங்களை போன்ற ஒரு உறுதுணையாக நின்று அந்த பணிகளை ஆற்றுவோம் என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் என்று சொன்னால், சட்டமன்ற தேர்தல் மிக விரைவிலே வர இருக்கிறது. நாம் அனைவரும் செல்ல வேண்டும். நம்முடைய பகுதியிலே இருக்கிற பூத்துகளை சரியாக இருக்கிறதா? அதற்கான 9 பேர் கொண்ட குழுக்கள் அங்கே இருக்கிறதா? அந்த குழுக்கள் மூலமாக நாம் வெற்றி பெறுவதற்கு எந்த வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்பது நம்முடைய தலையாய கடமையாக இருக்கிறது.